بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون.
மௌலிது ஓதுறது நல்லதுன்னு சொன்னாங்க. அதை பத்தி விவரம் தெரிஞ்சுக்கலான்னு வந்தா எங்க பேசுறாங்கன்னு தெரியலையே. ஒரு சத்தத்தையும் காணோம். ஒருவேளை பள்ளிவாசல்ல தான் பேசுறாங்களோ? மௌலிது பத்தி பேசுறாங்கன்னு சொன்னாங்களே, எங்க பாய் பேசுறாங்க?
உள்ள போங்க ஹஜரத், இங்கதான் பேசுறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சைதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அன்பார்ந்த சகோதரர்களே, அவுலியாக்கள், ஒலியுல்லாக்கள், வலிமார்கள் மற்றும் இமாம்களின் துவா பரக்கத்தால் ஆரம்பம் செய்கிறேன். ஆன்றோர்களே, ஈன்றோர்களே, நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த உலரலாமா தலைவர்களே, மன்னிக்கவும். உலாமா தலைவர்களே, நாமெல்லாம் இங்கு கூடியிருக்கும் இந்த நேரத்துல வஹாபிகளின் சேட்டைகளும் சுன்னத்து ஜமாத்தின் ஓட்டைகளும் என்ற தலைப்பில் பேச நான் ஆசைப்படுகிறேன். அதாவது சகோதரர்களே, இந்த வஹாபிகள் இருக்கிறார்களே, இந்த குழப்பவாதிகளால் தான் இஸ்லாம் வளராமல் இருக்கிறது.
மௌலிதை பத்தி பேசுறேன்னு சொன்னாங்க, இங்க வேற என்னமோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ, இது நேத்து பேசின தலைப்போ, குழம்பிட்டேனே. ஏண்டா இன்னைக்கு என்னடா தலைப்பு?
அஜரத், இன்னைக்கு தலைப்பு மௌலிதின் சிறப்பு. அஜரத்,
ம் ஏதோ ஒரு தலைப்பு, நமக்கு வஹாபிகளை திட்டணும், அவ்வளவுதான். அதாவது சகோதரர்களே, மௌலிதின் சிறப்புகள் தான் தலைப்பு. ஆனா இந்த மௌலித ஒரு தப்புன்னு சொல்ற வஹாபிகள் பற்றி உங்களுக்கு விளக்கணுமா இல்லையா? அதாவது சகோதரர்களே, இந்த வஹாபிகள் யாருன்னா இஸ்லாத்தின் அடிப்படை தெரியாதவங்க. தனிநபரை பின்பற்றக்கூடிய இந்த குழப்பவாதிகளுக்கு மார்க்கத்தை சொல்றதுக்கு என்ன தகுதி இருக்கிறது? மௌலிது ஓதுறது தப்புன்னு சொல்றாங்க. இஸ்லாத்தை பற்றிய அறிவு உங்களுக்கு இருக்குதா? மௌலிது சிறப்பு தெரியுமா? கேட்டுக்கங்க. இமாம் கருக்கி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, ஒருவர் உணவு தயாரித்து மக்களை அழைத்து நபிகள் நாயகத்தை கண்ணியப்படுத்தும் மௌலிதை ஓதினால் மறுமையில் அல்லாஹ் அவரை நபிமாருடன் சேர்த்து எழுப்புறானா இல்லையா அப்படின்னு சொல்றாங்களே கருக்கி. இது எவ்வளவு பெரிய கண்ணியம், இது நமக்கு வேணாமா?
ஓ, மௌலிதுல இவ்வளவு விஷயம் இருக்கா?
இந்த வெயில்லையும் இந்த கோட்டை போட்டு உட்கார்ந்திருக்கே எதுக்கு? ஏன்னா மௌலிதுக்கு சிறப்பு இருக்குது. மௌலிதை குப்பை என்று சொல்லுகிறார்களே, அது உண்மையாகவே குப்பையாக இருந்தாலும் குப்பைன்னு சொல்லலாமா? இதுதான் quran hadees பின்பற்ற வழிமுறைய அவர்களுக்கு தெரியல. அதாவது சகோதரர்களே, அடிப்படை தெரியலங்க. இமாம் மறுக்கி சொல்றாங்க, மன்னிக்கவும், இமாம் கருக்கி சொல்றாங்க, தங்க நாணயங்களை சேர்த்து வைத்து மௌலிது ஓதிட்டு அதுல எஞ்சிய தங்க நாணயங்களை வீட்டுல சேமித்து வைத்தா தங்கம் பெருகும் என்று சொல்றாங்களே, இது அந்த வஹாபிகளுக்கு விளங்குமா?
அஜரத்து, அட்சய திருதிக்கு தங்கம் வாங்கினா தங்கம் பெரும்னு சொல்றாங்களே, அந்த மாதிரி அஜரத்து.
அச்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினா தங்கம் பெருகும் என்பது பிரமத கலாச்சாரம். நாம அப்படி சொல்லல, நாம அப்படி சொல்லலாமா? ஆனா அச்சய திருதிக்கு தங்கம் வாங்கினா எப்படி தங்கம் பெருகுமோ அதே மாதிரிதான் மௌலிது ஓதியதுல மிச்ச தங்க நாணயத்தை சேமிச்சு வச்சா தங்கம் பெருகும். ரெண்டு ஒன்னா கிடையாது, வேற வேற. ஆனா ரெண்டும் ஒண்ணுதான். அதாவது ஹஜ்ஜுக்கு போறவங்களும் மொட்டை போடுறாங்க, பழனிக்கு போறவங்களும் மொட்டை போடுறாங்க. ரெண்டு ஒன்னா, ரெண்டு வேற வேற, ஆனா மொட்டை ஒண்ணுதான். இது கூடாதுன்னு சொல்றவங்க கூடாதுன்னு ஆதாரம் காட்டணும். அவங்க கூடாதுன்னு ஆதாரம் காட்டுவாங்கன்னா நாம கூடும்னு ஆதாரம் காட்டுவோம். நாம கூடும்னு காட்டுற ஆதாரத்தை அவங்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்க கூடாதுன்னு காட்டுற ஆதாரத்தை நாம கூடும்னு சொல்லலாமா? நாம கூடும்னு சொல்ல மாட்டோம், ஏன்னா அது கூடாது. இப்ப புரியுதா நாம ஏன் இதை கூடும்னு சொல்றோம்னு?
அட அல்லாவே!
அதாவது மௌலிது ஓதுவதற்காக சேர்த்து வைத்த அந்த தங்க நாணயத்துல எஞ்சியதை நம்ம வீட்டுல பாதுகாத்து வச்சிருந்தா வறுமை நிரந்தரமா ஒளிஞ்சு போயிடும்.
காலங்காலமா முஸ்லீம்கள் மௌலுது ஓதத்தான் செய்யறாங்க, எங்க வறுமை ஒளிஞ்சிச்சு?
அதாவது சகோதரர்களே, இன்னொரு விஷயத்தை நான் இங்க பதிவு செய்தே ஆகணும். முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானி என்று ஆயிரம் முறை அழைத்தால் அப்துல் காதர் ஜெயிலானி அவர்கள் நமது மௌலிது மஜ்லிஸுக்கு வருவார்கள் என்று பெரியார்கள் சொல்லியிருக்கிறாங்களே, இந்த வஹாபிகள் இதை எப்படி தப்புன்னு சொல்றாங்கன்னே புரியலங்க.
ஏண்டா இது வரைக்கும் நம்ம நூத்துக்கணக்கான வீட்டுக்கு போய் முஹைதீன் மௌலுத ஓதி லட்சக்கணக்கான தடவை முஹைதீன் அப்துல் காதர் ஜெயிலானியை அழைச்சிருக்கோம். ஒரு தடவை கூட அவர் வந்ததில்லை. ஆனா இந்த அஜரத் எப்படி பீலா விடுறாரு பாரு.
அப்துல் காதர் ஜெயிலானி விடுறா. இப்ப பாரு. அஜரத் அஜரத் அஜரத், பாத்தியா? உசுரோட இருக்கிற இந்த ஆளை பத்து தடவை கூப்பிட்டாலும் காதுல விழ மாட்டேங்குது. இதுல மௌத்தா போனவர் எப்படி வருவாரு?
டே டே சும்மாறா, நமக்கு தேவை பணம், தேவையில்லாம ஏன்டா பேசுற?
ம் அப்ப இமாம்களை பத்தி முன்ன பின்ன பார்க்காம இவங்களா ஏதாவது அடிச்சு விடுறதாங்க. மக்களுக்கு வழங்காது என்பதற்காக ஏதாவது ஒண்ணு சொல்லலாமாங்க? மக்களுக்கு வழங்கும், உங்களுக்கு வழங்காதுன்னு சொல்லுங்க. மக்களுக்கு விளங்காதுன்னு நினைச்சுக்கிட்டு எங்களை ஏமாத்தாதீங்க. ஏன்னா எங்களுக்கு விளங்கும். இப்ப உங்களுக்கு விளங்குதா?
அதனால சொல்றோம், மௌலிது ஓதுங்க. மௌலிது என்பது நபிகளாரை கண்ணியப்படுத்த கூடிய ஒரு அமல். இப்படிப்பட்ட ஒரு அமலை ஒரு கன்றாவியான செயல் என்று கட்டுரை எழுதி கிளி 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 என்று கிழிக்கிறார்களே, இவர்களுக்கு இரையச்சம் இல்லையா? இருக்கிறதா இல்லையா? வஹாபிகளுக்கு சொல்லுகிறோம், எங்களை போன்று மௌலிது ஓதி மறுமையில் வெற்றி பெற உங்களுக்கு அறிவுரை வழங்குகிறோம். எல்லாரும் மௌலிது ஓதுங்க, உங்களுடைய வீடுகளில் அனைவரும் மௌலிது ஓதுங்க. மௌலிது ஓதி உங்களுக்கும் எங்களுக்கும் அல்லாஹ் சுவனத்திலே அழகிய புகலிடத்தை தருவான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். வாங்க மைதீன் பாய், என்ன நல்லா இருக்கீங்களா?
மாஷா அல்லாஹ், நல்லா இருக்கேன்.
சரி, நகைக்கடையெல்லாம் எப்படி நல்லா போய்க்கிட்டு இருக்கா?
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியா போய்கிட்டு இருக்குது.
சரி சொல்லுங்க, என்ன வரும்?
நேத்து நம்ம பள்ளிவாசல் பக்கம் போனேன்.
சரி
நம்ம அஜரத் பயான் பண்ணாங்க, ரொம்ப அருமையா இருந்துச்சு.
சரி.
சாப்பாடு ஆக்கி போட்டு மௌலுது ஓதுனோம்னா மறுமை நாள்ல நபிமார்களோட இருக்கலாம்னு சொல்லி பயான் பண்ணாங்க.
ஓஹோ அப்படியா?
நம்ம வேற தொழுகிறது இல்ல, நோன்பு வைக்கிறது இல்ல, ஜக்காத்து கொடுக்கறது இல்ல, இப்படியாவது நன்மையை செஞ்சு சொர்க்கத்துக்கு போயிடலாமே அப்படின்னு பாக்குறேன்.
சரி,
நல்ல ஒரு அஜரத்தா இருந்தா நீங்க சொல்லுங்க, நம்ம மௌலுத ஓதிடலாம்.
ஏன் பாய், quran ஐ ஓத வேண்டியதானே? அது மறுமையில பரிந்துரை செய்யணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கல்ல, மார்க்கத்துல இல்லாத புதுசா ஒண்ணு செய்யணும்னு சொல்றீங்களே.
ஏப்பா, quran ஐ ஓதுறதுக்கு என் வீடு என்ன இலவு வீடா? மௌலுது ஓதுனாதாப்பா நன்மை கிடைக்கும்.
அவரை விடுங்க பாய், எப்பவுமே இவங்க குழப்பிக்கிட்டு தான் இருப்பாங்க. நம்ம சந்தாக்கு சாவடி தெருவுல உள்ள தலப்பா கட்டை இருக்காருல்ல, அவர் ரொம்ப சூப்பரா மெட்டெடுத்து புது பாட்டுலாம் மெட்டெடுத்து பாடுறாராமே. நைட்டு பூரா சீடி பாக்குறாரு.
என்ன சீட்டிங்க பாய்?
ஒண்ணும் இல்ல, தப்பா நினைச்சுக்கிறாங்க. அவர் வந்து புது புது பாட்டுல இருந்து மெட்டெடுக்கணும்ல மௌலுது பாட்டுக்கு, அதுக்காக பாடுறாரு.
ஓ சரி சரி சரி.
அவர் வந்து மௌலுதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு தமிழ்நாட்டுல ஆள் கிடையாதுன்னு பாத்துக்கோங்களேன்.
மாஷா அல்லாஹ்.
போன வாரம் கூட நம்ம கார வீட்டுக்காரர் மலேசியா போனார்ல, அங்க போய் இருட்டு மௌலுது ஓதி இருக்காரு பாய்.
ஆமாமா, நம்ம பாத்துருவோம். அவரை உடனே புக் பண்ணணும் ஜி.
வாங்க போவோம்.
வாங்க ஜி.
இருட்டு பிரார்த்தனை என்ற பெயரில் தனியாக இருந்த பெண்ணிடம் சில்மிஷம் செய்த பள்ளிவாசல் மதகுரு கைது.
அதை விடுங்க பாய், நம்ம ஹஜரத் அப்படிலாம் கிடையாது, ரொம்ப நல்லவர்.
ஹஜரத்.
ஹஜரத்து புதுசா ஒரு பாட்டுக்கு மெட்டு எடுத்திருக்கிறேன்.
சரிங்க ஹஜரத்.
அந்த பாட்டை இப்ப ஹஜரத்து பாடி முடிப்பேன்.
சரிங்க ஹஜரத்.
பாடி முடிச்ச உடனே நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோரஸா மாமி அப்படின்னு சொல்லணும். எங்க சொல்லுங்க பாப்போம்.
சரிங்க ஹஜரத்.
மாமி.
மாமி.
ஆ, அதே மாதிரி சொல்லி முடிச்சோம் நீ மட்டும் அந்த பக்கம் திரும்பி பபம் அப்படின்னு சொல்லணும்.
ம். சரிங்க ஹஜரத்.
எங்க சொல்லு பாப்போம்.
பாப்பாம்.
ஆ, அதே மாதிரி திரும்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கோரஸா மாமி அப்படின்னு சொல்லணும்.
சரிங்க ஹஜ்ரத்,
சரிங்க ஹஜரத்.
அப்புறம் நீ மட்டும் அந்த பக்கம் திரும்பி பபம் அப்படின்னு சொல்லணும்.
சரிங்க ஹஜரத்.
ஆரம்பிக்கலாமா?
ம்.
சரிங்க ஹஜ்ரத்.
ம். சல்லு பீனா பிஹ்திமாமி அல சஃபி இல் அனாமி ஹபீபி முஹில் இலாமி அலைஹி அஸ்கலாமி அல்லாஹு ஸல்லா அலைஹி தும்ம இஸ்தஃபாஹு லதைஹி
மாமி பபபம் மாமி பபபம்.
ஆஹா, சூப்பரா இருக்கு.
உன்னை
நம்பிதாப்பா வர்றேன். இந்த அஜரத்து நல்லா மௌலுது ஓதுவார்ல?
மொய்தீன் பாய், இவர் ரொம்ப நல்லா மௌலுது ஓதுவார் பாய். இவர் மாதிரி மௌலுது ஓதுறதுக்கு தமிழகத்துல ஆள் இல்லைன்னா பாத்துக்கோங்களேன்.
சரி பாப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் அஜரத்து.
ம் சொல்லுங்க.
சலான் சொன்னேங்க அஜரத்து.
ம் கேக்குது.
மௌலுது ஓதணும்.
ஓஹோ, மௌலுது ஓதணுமா? வலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க வாங்க வாங்க. அப்புறம் என்ன தொழில் செய்றீங்க?
நகைக்கடை வச்சிருக்கேங்க அஜரத்து.
நகைக்கடையே வந்திருக்கா? சரி சரி. அப்புறம் என்ன, இருட்டு மௌலுதா பகல் மௌலுதா?
இருட்டு மௌலுதா?
இருட்டு பிரார்த்தனை என்ற பெயரில் தனியாக இருந்த பெண்ணிடம் சில்மிஷம் செய்த பள்ளிவாசல் மதகுரு கைது.
வேணவே வேணாம்பா, பகல் மௌலுதே போதும்.
தப்பிச்சிட்டானே. அப்புறம் எப்போ ஓதணும் மௌலுது?
நாளைக்கு அஞ்சு மணிக்குங்க அஜரத்து.
அப்படியா, ஓதிடுவோம். சரி, பகல் மௌலுதுக்குண்டு நம்முடைய முன்னோர்கள் ஒரு உணவு பட்டியலை கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க அஜரத்து.
அந்த லிஸ்ட் எல்லாம் உங்கள்கிட்ட தர்றேன். அதுல உள்ள பொருட்களை எல்லாம் தயார் பண்ணி வச்சிருங்க.
சரிங்க அஜரத்து.
ம் பையா, அந்த ஸ்பெஷல் லிஸ்ட் எடு.
சரிங்க அஜரத்து.
இந்தாங்க ஹஜரத்.
ம் இந்தாங்க. இந்த லிஸ்ட்ல மாதுளம்பழம் ரொம்ப முக்கியம். அது நபிகளாருடைய பல்வரிசையை சுட்டி காட்டுறனால ஒவ்வொரு பழமும் அரை கிலோ இருக்கணும்.
சரிங்க அஜரத்.
சரியா?
சரிங்க அஜரத்.
அதுல ஒரு முத்து கூட அழுகி இருக்கக்கூடாது.
சரிங்க அஜரத்.
கவனமா வாங்கிக்கங்க. அதே மாதிரி பட்டணம்பொடி, டிஎஸ் பட்டணம்பொடி. சரியா?
டிஎஸ் பட்டணம் போடிங்களா?
ஆமா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க அஜரத்.
அதை தயார் பண்ணிருங்க. அது போக நல்ல ஒரு பதினஞ்சு கிலோ கறி வர்ற மாதிரி குறும்பாடா வாங்கி ஒரு ஐம்பது பேர் சாப்பிட்ற மாதிரி ஆட்டுக்கறி பிரியாணி செஞ்சிருங்க.
சரிங்க அஜரத். ஆ ஆ சரிங்க அஜரத். செஞ்சிருவோங்க அஜரத்.
நெய் மட்டும்தான் ஊத்தணும், டால்டா ஊத்திராதீங்க.
ஊத்திடுவோங்க அஜரத். சரிங்க அஜரத்.
எங்களால பாட்டு படிக்க முடியாது.
சரிங்க அஜரத்.
சரியா? அதே மாதிரி ஒரு ஐம்பது பேர் சாப்பிட்ற மாதிரி எங்க அஞ்சு பேருக்கு ஐம்பது காடை, ஆளுக்கு பத்து பத்து ஆச்சி மசாலா பொடியை வாங்கி நல்லா சிகப்பா பொரிச்சு எடுத்து வச்சிருங்க.
சரிங்க அஜரத். சரிங்க அஜரத். எடுத்து வச்சிருவோங்க அஜரத்.
சரியா?
அஜரத் அஜரத் தலைக்கறி அஜரத், ஆட்டத்துல பெரிய தலை அஜரத்.
என்னப்பா தலைக்கறியா? பசங்களுக்கு ஆட்டுத்தலை வேணுமா?
சரிங்க அஜரத்.
அதனால ஒரு பத்து ஆட்டுத்தலையை வாங்கி,
சொத்தை வித்தாதான் சரியா வரும் போல தெரியுது.
என்னது
ஒன்றும் இல்லைங்க அஜரத்.
ம் பத்து ஆட்டுத்தலையை வாங்கி அதை பிச்சு போட்டு இதயம் நல்லெண்ணெய் இருக்குல்ல, அதை தழும்ப தழும்ப ஊற்றி நல்லா கறி குழம்பு செஞ்சு வச்சிருங்க.
சரிங்க அஜரத். ஆமாங்க அஜரத். சரிங்க அஜரத். சரிங்க அஜரத்.
அதுக்கு தோதா பொன்னி அரிசி, நல்ல பொடி அரிசியா வாங்கி, பொன்னி அரிசி அதை வாங்கி ஐம்பது பேர் சாப்பிட்ற மாதிரி வெள்ளைச்சோறு ஆக்கி வச்சிருங்க.
செஞ்சிருவோங்க அஜரத். என்ன அரிசிங்க அஜரத்? சரிங்க அஜரத். சரிங்க அஜரத். வெள்ளச்சோறுங்களா?
சரியா? ஆமா.
சரிங்க அஜரத்.
இதெல்லாம் போக எனக்கு பத்தாயிரம் ரூபா பச்சையா கொடுத்துருங்க.
கொடுத்துருவோம் ஹஜரத்.
மற்றவங்கள மாதிரி அநியாயமா வாங்க மாட்டேன். இபாதத் இல்லையா, அல்லாஹ் தண்டிச்சிருவான்.
ஆமாங்க ஹஜரத். ஆமாங்க.
அதனால பத்தாயிரம் ரூபா மட்டும் எனக்கு கொடுத்துருங்க. அதுல ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மட்டும் ஐம்பது ஐம்பது ரூபாயா சில்லறையா கொடுத்துருங்க.
சரிங்க சரி,
பசங்க ஓதுறாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுத்துருவோம் ஹஜரத். ஆமா, சரிங்க ஹஜரத்.
சரியா?
உத்தரவுங்க ஹஜரத்.
தயார் பண்ணி வச்சிருங்க, மனம் கோணாம செஞ்சிருவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜரத்து.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ். இன்னும் மொய்தீன் பாய் எல்லாத்தையும் தயாரா வச்சிருக்கிறீங்களா?
எல்லாம் தயாரா இருக்குங்க ஹஜரத்து.
ம் என்ன பசங்களா, நம்ம லிஸ்ட்ல கொடுத்த சில பொருட்களை காணோமே,
சொல்லுங்க ஹஜரத். ஆமாங்க ஹஜரத்.
நமக்கு முன்னாடி யாரோ வந்து களவான்ட்டாங்க ஹஜரத்.
வர வச்சிருவோமா?
ம்
சரிங்க ஹஜரத்.
முதல்ல ஃபாத்திஹா ஓதிடுவோம்.
ம்
சரிங்க ஹஜரத்.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனா வ கினா அதாபன்னார்.
ஆமீன்.
நேத்தே லிஸ்ட் கொடுத்திருந்தோம், லிஸ்ட்ல இருந்த கற்கண்ட காணோம்.
ஆமா
நேத்தே லிஸ்ட் கொடுத்திருந்தோம், அதுல இருந்த மிளகு பாலை காணோம்.
ஆமா
நேத்தே லிஸ்ட் கொடுத்திருந்தோம், அதுல இருந்த பேரிச்சம்பழத்தை காணோம்.
ஆமா,
எல்லாம் வந்துருச்சா?
வந்துருச்சு.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு.
சரி, ஆரம்பிச்சிடலாமா பைத்த?
சரிங்க ஹஜரத்.
சரிங்க ஹஜரத்.
ம் அஸ்ஸலாமு அலைக ஸைனல் அன்பியாயி,
அஸ்ஸலாமு அலைக ஸைனல் அன்பியாயி.
அஸ்ஸலாமு அலைக அக்கல் அத்தியாயி,
என்ன பாய், வீட்டுல எதுவும் விசேஷமா? ஒரே பாட்டு சத்தமா கேக்குது.
ஒண்ணுமில்லண்ணே, உங்க இதுல மார்கழி மாசம் பஜனை பாடுவீங்கல்ல, அதே மாதிரி எங்க இதுல ரபியுல் அவ்வல் மாசத்துல இந்த மாதிரி மௌலுது பாடுவாங்க.
அப்படியா? அப்ப இஸ்லாத்துக்குன்னு எதுவும் தனி சிறப்புலாம் இல்லையா?
அதெல்லாம் எதுவும் கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான். வாங்க.
அப்படியா?
அஸ்கல் அஸ்கியாயி,
அஸ்ஸலாமு அலைக அஸ்கல் அஸ்கியாயி.
அஸ்ஸலாமு அலைக மின் ரப்பிஸ் ஸமாஇ.
அஸ்ஸலாமு அலைக மின் ரப்பிஸ் ஸமாயி.
டேய் ஹஜரத் பழைய பாட்டெல்லாம் எப்படி பாடுவார் தெரியுமா?
ஹுசூருன் சிவா அன்னஹு லா யரா ஹிரன் கத்து வஹுவல் அபீபுல் அசீம் முரீதுன் லிசையின் அத்தாஹுல் கிதாப் பியா கௌது மின் இந்தி ரப்பின் க ஸலாத்துன் சலாமுன் ஹுமா சர்மதா அலல் முஸ்தபல் ஹாசிமியில் கரீம் ஃபலாஹுன் நஜாஹுன் வபௌஜுன் அலீம் லிமன் சார ரவுலல் வலியில் கரீம். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு வந்தேன்?
ம்
அஜரத்து சூப்பர். அடுத்த பைத்துக்கு போலாமா? அல்லாஹு ஹாலிகுனா அல்லாஹு ராசிகுனா அல்லாஹு ஹாதீனா
குணா குணா
தீனா
சுபஹான மௌலானா
மௌலானா.
அல்லாஹு ஹாலிகுனா.
டேய், என்னடா அஜரத்து குணா குணானே சொல்லிக்கிட்டு இருக்காரு?
அல்லாஹு
உனக்கு மேட்ரு தெரியாதா?
என்னடா
அஜித் கமல் ரசிகர்ரா, அதனாலதான் கமல் படத்தோட பேரை திரும்பி திரும்பி குணா குணான்னு சொல்றாருடா.
அல்லாஹு ஹாதீனா
அப்படியாடா?
ம்
சுபஹான மௌலானா.
மௌலானா.
சரி, அடுத்த பாட்டுக்கு போயிடலாமா?
சரிங்க ஹஜரத்.
லா யஸ்ததி ul ஈதா
லா யஸ்ததி
லா யஸ்ததி உல் ஈலா
மின்ஹும் முஹரபதன்
மின்ஹும் முஹரபதன்
வலவ் அத்தஹும் பிஈ
வலவ் அத்தஹும் பிஹி
வாலவ். டேய், நான் சொல்லல அஜித் கமல் ரசிகர்னு.
அப்தாலின் வாஜிஸ் ஆலி
பாத்தியா தேவர் மகன்ல இருந்து எப்படி மெட்ட எடுத்து விடுறாருண்டு.
ஆமாண்டா.
பஹும் ஷஹபத் ஹைரில்
பஹும் சஹபத் ஹைரில்
கல்கி கஸ்ஸஹூமு
கல்கி கஸஹும்
ரப்புல் இபாதி பி ஜன்னாத்தில் வாரில் வாணி.
வாரில் வாணி.
அஜரத்து, என் இளைய மகன் அஜித் ரசிகர் அஜரத்து.
ம்
அஜித் பாட்டு ஏதாவது பாடுங்க அஜரத்து.
அமைச்சிருவோம் பசங்களா,
ஹஜரத்
சொல்லுங்க அஜித்.
தெரிக்க விடலாமா?
ம்
சல்லுவலா சாஃபினல் கியாமா கியாமா
கியாமா கியாமா
வாலிஹி வஸ்ஹபிஹி கராமா கராமா
கராமா கராமா
சஆதத்து தாரணி பி சலாமா சலாமா
சலாமா சலாமா
லிமன் ஹபல் கௌதமி கராமா கராமா
கராமா கராமா
சாஃபினல் கியாமா. சல்லுவலா சாஃபினல் கியாமா கியாமா
கியாமா கியாமா
வாலிஹி வஸ்ஹபிஹி கராமா கராமா சஆதத்து தாரணி பி சலாமா சலாமா
கராமா கராமா சலாமா சலாமா
லிமன் ஹபல் கௌதமி கராமா கராமா
கராமா கராமா.
சாஃபினல் கியாமா.
ஆட்டுக்கறி கோழி கறி இருக்குது பார் பல கறி, வேணுங்கிறத தின்னு புட்டு கேளுங்கடா தலைக்கறி,
வேணுமுங்க தலைக்கறி, வேணுமுங்க தலைக்கறி.
கேளுங்கடா தலைக்கறி. அல்ஹம்துலில்லாஹ். மொய்தீன் பாய், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எந்த முறையில கண்ணியப்படுத்தணுமோ அந்த முறையில கண்ணியப்படுத்திட்டோம். இன்ஷா அல்லாஹ் மறுமை நாள்ல நபிமார்களோட தான் அல்லாஹ் உங்களை எழுப்புறான்.
மாஷா அல்லாஹ்.
சரி, இப்படியே மண்டை ஆட்டிக்கிட்டே இருந்தா நம்ம மேட்ரு என்னாச்சு? எடுத்துட்டு வாங்க. ம், டேய் வாரி சுருட்டுங்கடா.
சரிங்க ஹஜரத்.
அஜரத் பை பத்தல.
ஐய பத்தலையா? இதுக்கு தாண்டா கோணி சாக்கு எடுத்துட்டு வர சொன்னேன். பேண்ட் போய் சட்டை பையில அள்ளி அமுக்குங்கடா.
அஜரத் வாழைப்பழம்.
டேய் வச்சுடா, தபருக்கு ஒரு வாழைப்பழம் வச்சு.
சரிங்க அஜரத்.
ஹஜரத் இந்தாங்க ஹஜரத் பணம்.
ம்,
ஹஜரத் தபருக்குங்க ஹஜரத்.
எங்கடா அந்த ஒரு வாழைப்பழம்?
இந்தாங்க ஹஜரத்.
ம், இந்தாங்க. இதை இருநூறா வெட்டி நானூறு பேருக்கு கொடுங்க.
ஹஜரத் அறுநூறு பேர் இருக்காங்க ஹஜரத்.
அறுநூறு பேர் இருக்கிறாங்களா? அப்ப முன்னூறா வெட்டி அறுநூறு பேருக்கு கொடுத்துருங்க.
சரிங்க ஹஜரத்.
ம்,
என்னத்தான் நடக்குதுங்க? என்ன நடக்குது?
மறுமையில வெற்றி பெறுவதற்காண்டி நபிமார்களோட இருக்கிறதுக்காண்டி மௌலுது ஓதுறோம் தா, மௌலுது ஓதுறோம்.
மறுமையில வெற்றி பெறணும்ன்றதுக்காண்டி மௌலுது ஓதுறீங்களா? மறுமையில வெற்றி பெறணும்னா அல்லாஹ்வை தொழுது நோன்பு வைங்க, ஜக்காத்து கொடுங்க. அதை விட்டுட்டு மௌலுது ஓதுறீங்களா? ஷிர்க் இல்லையா அது?
இப்படி தாங்க ஹஜரத் தௌஹீத் ஜமாத்துக்காரங்களோட சேர்ந்துகிட்டு ரொம்ப பேசுறான். பதில் சொல்லுங்க ஹஜரத்.
என்னப்பா மௌலுது ஓதுறது சிறுக்குன்னு எதை வச்சு சொல்ற?
மௌலுது ஓதுறதுக்கு quran hadees ல இருந்து ஒரு ஆதாரத்தை உங்களால காட்ட முடியுமா?
உரைக்கிற மாதிரி பதில் சொல்லுங்க ஹஜரத்.
காலங்காலமா நாங்க மௌலுது ஓதிக்கிட்டு இருக்கிறோம், இப்ப நேத்து வந்துட்டு என்கிட்டயே கேள்வி கேக்குறியா?
நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல தெரியல. நீங்க எல்லாம் காலங்காலமா பிரச்சாரம் பண்றீங்க. கேவலம் பணத்துக்காண்டி இப்படி மௌலுது ஓதி நீங்க வழிகடுறது மட்டும் இல்லாம அப்பாவி மக்களையும் சேர்த்து நரகத்திற்கு அழைக்கிறீங்களே, அல்லாஹ்வுடைய அச்சம் வேணாமா உங்களுக்கு?
யார பார்த்து பணத்துக்காக மௌலுது ஓதுறவங்கன்னு சொல்ற? கோயம்புத்தூர் உலமா சபையில அறிவிச்சிருக்கிறோம், மூணு வருஷத்துக்கு மௌலுது ஓதுனா பணம் வாங்க கூடாதுன்னு தெரியுமா உனக்கு?
ஹஜரத் அப்ப என் பணத்தை திருப்பி கொடுத்துருவீங்களா ஹஜரத்?
அது இன்னும் நடைமுறைக்கு வரல.
நீங்க சொல்ற பதில் எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு சாராய வியாபாரிட்ட போய் ஏன்பா பணத்துக்காண்டி சாராயத்தை வித்து மக்களை நாசமாக்குறேன்னு கேட்டா, யாரை பார்த்து பணத்துக்காக வேண்டி சாராயத்தை விற்கிறேன்னு கேக்குற? இனி மூணு வருஷத்துக்கு சாராயத்தை ஓசியா ஊத்தி கொடுத்து மக்களை நாசமாக்க போறேன்னு சொல்ற மாதிரிலாம் இருக்கு.
இப்படி கேள்வி கேட்கிறவங்களை எதுக்குறதுக்கு தாண்டா முப்பது வருஷமா இதே தலப்பாகையோட சுத்திக்கிட்டு இருக்கிறேன். என்னைக்கு உங்களை எதிர்க்க ஆரம்பிச்சனோ அன்னைக்கே இது கஃபனுடைய நியத்ரா. சொல்லுங்கடா நாரிய தக்பீர்னு.
நாரே தக்பீர், அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் அக்பர். பதில சொல்லுங்க ஹஜரத். அல்லாஹ் அக்பர்.
என்னைக்கு உங்களை எதுக்கு ஆரம்பிச்சனோ அன்னைக்கே இது கஃபனுடைய நியத்துரா.
பதில சொல்லுங்க ஹஜரத்.
என்னைக்கு உங்களை எதுக்கு ஆரம்பிச்சனோ அன்னைக்கே இது கஃபனுடைய நியத்துரா.
அஜரத், அஜரத், அவங்க கேக்குறதெல்லாம் நியாயமா தானே அஜரத் இருக்குது, பதில் சொல்லுங்க அஜரத்.
நீ தானே ஆட்டுத்தலை கேட்டவன்?
ஆமா.
சாப்பிட்டியா?
தின்ட்டேன் அஜரத்.
இப்படிலாம் திங்கிறதா இருந்தா அந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடாது. போமா?
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
பாத்தீங்களா quran ல இருந்து கேள்வி கேட்டோன்னு ஓடிட்டாங்க பாத்தீங்களா?
மகனே, நான் எல்லாத்தையும் கவனிச்சேன்ப்பா. நீ கேட்ட ஒரு கேள்விக்கு கூட அவர்னால பதில் சொல்ல முடியலையே. இனிமே நான் ஒரு காலமும் மௌலிது ஓத மாட்டேன். சாகுற வரைக்கும் நீ அல்லாவுக்கு இணை வைக்கவும் மாட்டேன்ப்பா. உன்னோட சேர்ந்து நானும் இனிமே ஏகத்துவ பிரச்சாரம் செய்கிறேன்ப்பா.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மௌலிது ஒரு இணை வைப்பு என்ற விழிப்புணர்வு நாடகத்தை அனைவரையும் பார்த்து சந்தோஷமாக இருந்தீர்கள் என்பதை நாங்களும் பார்த்தோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இது மாதிரி கேலி கூத்தான ஒரு வணக்கத்தை மனித சமூகத்துக்கு காட்டித் தரவில்லை. மௌலிது என்பது எந்த விதமான பாடல்களிலும் அந்த கவிதை வரிகளை அமைக்க முடியும். இது இஸ்லாம் காட்டி தந்த வணக்கமாக இருக்காது என்பதை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டது. சிரிப்பதோடு மட்டுமல்லாமல் இது போன்ற பாவ செயல்களிலிருந்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உங்களையும் நம்மையும் காத்து அருள் புரிவானாக. வாஹிருதவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.
الله أكبر الله أكبر.